ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். நீங்களும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறது மார்கழி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். மார்கழி மாதத்தோடைய வழிபாட்டையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே இந்த உலகத்தில் இன்பங்களை எல்லாத்தையுமே தவிர்த்து இறைவனுடைய அருளை பெறுவதற்காக இந்த ஆன்மீக வழிபாட்டு மாதமாக கருதப்படுவது தான் இந்த மார்கழி மாதம். இது பாவங்களை எல்லாத்தையுமே போக்கி புண்ணியங்களை பெறக்கூடிய மாதமாக இருக்குது. இது முக்தியை அருளக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த மாதம் அப்படின்றதுனால மார்கழி மாத வழிபாடு ரொம்ப சிறப்புக்குரியதாக சொல்கிறாங்க. இந்த ஆண்டு மார்கழி மாதம் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். மார்கழி மாதம் அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாக இருக்குது. ஆனாலும் இது பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய மாதம் அப்படின்னு மெயினாக சொல்கிறாங்க. மாதங்களில் மார்கழியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு கீதையில் கண்ணனே சொன்னதாக ஒரு பெருமை மிக்க ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்குது. இந்துக்களுக்கு வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, ஆருத்ரா தரிசனம் அப்படின்ற வழிபாடுகளும், கிறிஸ்துவர்களுக்கு கிறிஸ்மஸ் பண்டிகையும் வரும் மாதம் இந்த மார்கழி மாதம்தான். இந்த ஆண்டில் மார்கழி மாதத்தில் என்னென்ன பண்டிகையெல்லாம் வருது, அப்புறம் என்னென்ன விரத நாட்கள்லாம் வருது, எந்தெந்த நாளில் வருது அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி வருது. டிசம்பர் இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ் பண்டிகை, டிசம்பர் முப்பது வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டு, ஜனவரி மூணாம் தேதி ஆருத்ரா தரிசனம், ஜனவரி பதினாலாம் தேதி போகி பண்டிகை, இதெல்லாம் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்ன விரத நாட்கள் அப்படின்னா, அமாவாசை பார்த்தீங்கன்னா மார்கழி நாலு, அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அமாவாசை வருது. ஜனவரி மூணாம் தேதி பௌர்ணமி, டிசம்பர் முப்பத்தி ஒன்று கிருத்திகை, டிசம்பர் இருபத்தி மூணு திருவோணம், டிசம்பர் முப்பது ஏகாதசி, டிசம்பர் இருபத்தஞ்சி சஷ்டி, ஜனவரி ஆறு சங்கட சதுர்த்தி, டிசம்பர் பதினெட்டு சிவராத்திரி, டிசம்பர் பதினேழு பிரதோஷம், டிசம்பர் இருபத்தி நாலு சதுர்த்தி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விரத நாட்களாக இருக்குது மார்கழி மாதத்தில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.